அண்ணாச்சி, எதுக்காக இது வாங்கிட்டு போறீங்க?
ஆட்டுக்கு அண்ணாச்சி, ஆட்டுக்கு.
ஆட்டுக்கு.
ஆமா, ரெண்டு பல்லு, ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு தான்.
ஆமா.
கலரு நல்ல சூப்பர் கலர்னா.
ஆமா அண்ணாச்சி, மூணு கலரு.
மூணு கலரா? செவலை, வெள்ளை, கருப்பு. ஆட்டுக்குன்னா எப்படி வாங்கணும் அண்ணாச்சி?
ஆட்டுக்கு நல்லா கால் காணா நீளவாழம் இருக்கு அண்ணாச்சி, பொதுவா இருக்கு.
நீளவாளம் இருக்கா இல்ல?
ரொம்ப தெளிவானு சொல்ல முடியாது, ரொம்ப நல்ல கடை சொல்ல முடியாது, பொதுவா இருக்கு.
இன்னும் எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் இதை?
ஒரு 4 வருஷம் வச்சுக்கலாம் அண்ணாச்சி, 4-5 வருஷம்.
பல்லு மட்டும் ரெண்டு பல்லு அது காமிச்சுக்கலாம், சந்தேகமா இருக்கு.
ஆமா, காமிச்சேன் காமிச்சிடறேன் அண்ணாச்சி, காமிச்சிடறேன்.
இவ்வளவு வளர்த்துருக்காங்கண்ணா? ஆமா, ரெண்டே பல்லுண்ணா.
நம்மகிட்ட ஒரு 30 ஆடு இருக்கு அண்ணாச்சி.
30 ஆடுனா எத்தனை கிடா தேவைப்படும்?
ஒரு கிடாய் போதும், ஒரு கிடாய் போதும் அண்ணாச்சி.
30 ஒண்ணு போதுமா? அப்படியா? சப்ஸ்டியூட் வேண்டாமா?
போதும் போதும் போதும். 6 பல்லு வரை வச்சுக்கிடுவோம்.
எத்தனை வருஷமா ஆடு வளர்க்கீங்க?
நான் இப்ப தான் அண்ணாச்சி வளர்க்கம், 2 வருஷமா வளர்க்கம்.
வயசு குறவா இருந்த ஒரு இளைஞரா இருக்கீங்களே, நிறைய தொழில் இருக்கு, அதை விட்டுட்டு ஆடு வளர்ப்புல வந்தீங்களே.
ஆமா, ஒரு இன்ட்ரெஸ்ட் தான் அண்ணாச்சி.
உங்களே மாதிரி இளைஞர்கள் தொழில வர ஆசைப்படுதாங்க.
ஆமா
30 ஆடு வளர்த்தா ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு கிடைக்கலாம்?
ஆமா, அவ்வளோ அனுபவம் இல்லை அண்ணாச்சி, நான் பாத்துக்கிறோம்.
புதுசு
புதுசு 27 சொன்னாங்க, 21,500 முடிஞ்சுச்சு.
21,500, 6 ரூபா குறைச்சிருக்கீங்க. பரவாயில்ல, திறமை. ரெண்டுமே செம்மறியா?
ஆமா, இது பொட்டைக்குட்டி.
கிடா குட்டிகளா பெட்ட குட்டியா?
4 ரூபா சொன்னாங்க, இது 6 ரூபாய்க்கு அனுப்புகிறோம்.
3 3 6 ரூபா.
ஆமாம், வளர்ப்பு.
வளர்ப்புக்கா அழகா இருக்கு. பொடி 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 குட்டிகளா இருக்குண்ணா.
ஆமாண்ணா.
எத்தனை எண்ணிக்கை அண்ணாச்சி வாங்கியிருக்கீங்க?
இது 12 குட்டி இருக்குண்ணே.
இந்த ஊருக்கு அண்ணாச்சி?
காரைக்குடி.
காரைக்குடி. இங்க இருந்து எவ்வளவு தூரம்?
இங்கேருந்து 200 கிலோமீட்டர். மதுரை 100, அங்கிட்டு 100.
கார்ல வந்துட்டீங்களா?
ஆமாம், வேற என்ன பண்ணுறது?
எல்லாமே காரைக்குடியில இருந்து எட்டையாபுரம் வர்றதுக்கு என்ன காரணம் அண்ணாச்சி?
எல்லாமே கொடியாட்டு குட்டி தான். இந்த குட்டி கொஞ்சம் நல்லா இருக்கும், கொடியாட்டு குட்டி. நம்ம ஏரியா ஃபுல்லாக நாட்டு ஆடு, அதனால இங்க வளர்க்குற கண்ணி வளர்க்குறதுக்கு வந்து இல்லை, ஏற்கனவே ரெண்டு டைம் வந்து வாங்கியிருக்கோம்.
புதுசா வாரீங்களா? இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
உங்கள் சேனல் பார்த்து தான் வந்தது. இங்கே இப்போ ரெண்டு டைம் விட இன்னைக்கு ரேட்டு கூட, ரேட்டு அதிகம்.
டைம் வாங்கி அப்படியா? பொடி குட்டி விலை குறவுன்னாங்க சிலரு.
இது 3000 ரூபா சொல்கிறாங்க ஒரு குட்டி. 3000, 3500 ரூபா ஒரு குட்டி இருக்கு. இது இப்போ தான் என்னது பால்குடி குட்டி இந்த 500.
ஒரு குட்டி 2500 ரூபா.
இதெல்லாம் 3500 ரூபா இந்த குட்டி.
மத்த
வெட்டை கிடாயெல்லாம் கலந்துருக்கு.
ரெண்டு டைம் வளர்த்தீங்களா? அது நல்லா வளர்ந்துச்சா? நல்லா லாபம் கிடைச்சதா? வளர்ச்சி எப்படி இருந்துச்சு?
அதெல்லாம் நல்லா இருக்கும். நம்ம வாங்கும்போது பார்த்து வாங்கணும் குட்டி.
வளர்ச்சிலாம் நல்லா இருக்கு.
ரொம்பவும் இதுக்கும் பொடி குட்டி வாங்கினோம்னால நம்ம காப்பாற்றுற கஷ்டமாயிடும். ஓரளவுக்கு தீவனம் எடுக்கும்போது வாங்கினோம்னா நம்ம கட்டுப்படி ஆகும். இதெல்லாம் யாராவது சாப்பிடும். ரொம்ப அந்த பச்சை குட்டிலாம் வச்சுருக்காங்களா, அதெல்லாம் கொஞ்சம் காப்பாற்றுறது கஷ்டம்.
ரொம்ப பொடிசா தைசா வாங்கிட கூடாது.
நம்ம ரொம்ப பொடிசா இருந்தா வாங்கி, நம்மகிட்ட ஆடு இருக்கு, 4-5 ஆடு இருக்கு, பால் கிடைக்கும்னா பார்த்துக்கலாம்.
தோட்ட வசதி இருக்கு.
இடம் இருந்தா பண்ணலாம். அதுல சொந்த உழைப்பு இருக்கணும். ஆளை விட்டு பார்த்துட்டு நம்ம விளைச்சலம் வந்தா பண்ண முடியாது. கார்ல பத்தில எப்படி ஏத்திட்டு போற, மூத்திர கீத்திரம் எல்லாம் போய் கிளீன் பண்ணணும்.
கண்டிப்பா. இவ்வளவு பெரிய கார
நாம வேற என்ன பண்றது? ஏசி போட்டு குட்டி போறது. உருப்படி நிறைய இல்ல இன்னைக்கு நிறையா, ஆனா ரேட்டு கூட.
குட்டி வரத்து நிறைய அப்படின்னாங்களே.
காரைக்குடி பக்கத்துல அரியக்குடி.
இன்னைக்கு சந்தைக்கு வந்தாலும் சிறந்த ஆடுனா. உயரம் எவ்வளவு இருக்கு அண்ணாச்சி? காட்டுங்க அந்த தலை.
இந்தா இருக்குல்ல.
ஐயா, நெஞ்சு உயரத்துக்கு நெஞ்சு இவ்வளவு உயரம் இருக்குன்னா சென்னை ஆடுதான்.
அம்மா சனை. ஆமாம், இது சந்திரி குருவிசாலை பக்கத்தில்.
எந்த ஊருக்கு போகுது ஆடுனா? இப்படிதான் வாங்கணும்னு வந்தீங்களா?
எனக்கு உயரமான ஆடு தான் பிடிக்கும். ஆடு 16 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
16 வயசுல எப்படி ஆட்டுக்கு?
ஆடு வயசு இலாடு.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க ஊர்ல?
நம்மகிட்ட 10-200 ஆட்டுக்கு மேலே இருக்கு.
இதே மாதிரியா?
செம்பராடு இருக்கு, வெள்ளாடு இருக்கு, எல்லாம் வச்சிருக்கேன். நல்ல பொருளாக வைக்கணும்னு ஆசைப்படுவேன், அவ்வளோதான்.
அதான் இது ரோட்ல போச்சுன்னா ஒரு சைடு நின்னு ஒரு டைம் நின்னு பாத்துட்டு போவாங்க.
ஆமாம், அதுக்கு தான் சொன்ன விலை கொடுத்து வாங்கியிருக்கு.
எல்லாம் 16 ரூபாய்க்கு மதிக்க, 16 17க்கு மதிக்கிறாங்க.
மதிக்கிறாங்கண்ணா.
ஆ ஆ
அதுக்கு காணும்ண்ணா. நெஞ்சு வச்சு 4 அடி இருக்கும் உயரம்.
இருக்குல்ல, அந்த இருக்குல்ல, நம்ம மார்க் இருக்குல்ல, இந்த இருக்குல்ல ஆடு நல்ல
தலை பாருங்க, தலை எப்படி இருக்குன்னு. ஆட்டுக்கு ஒரிஜினல் கொடி அடி தான் ஒரிஜினல்.
நல்ல ஆடு.
நல்லா நெட்டு, நல்லா உயரம், ஜம்முன்னு இருக்கு.
ஆ 3 ஈத்துக்கு நல்லா கண் மாதிரி வைக்கலாம்.
இவ்வளவு உயரமா இருக்க கிடா கிடக்கா? அவ்வளவு உயரமா இருக்குடா.
கிடாய் இதுக்கு கிடாய் தேடத்தான் செய்யணும். சென்னை வச்சிருக்கு, அதனால பார்த்துக்கிடலாம்.
ஓ, இப்ப சென்னையில இருக்கு. அடுத்த ஈத்துக்கு நம்ம யோசித்தா போதும்.
ஆ ஆ
இல்ல எப்படி மடுக்கட்டு பால்கள் எப்படி இருக்கு அண்ணாச்சி?
நல்லா இருக்குது எல்லாம், எந்த ஒரு குறை இல்லாமல் பார்த்து தான் வாங்கியிருக்கேன்.
ஆடு வாங்கும்போது புதுசா ஆடு வாங்குறது ஒரு இது மட்டும் சொல்லி விடுங்களேன், எப்படி வாங்கணும் எதெல்லாம் பார்க்கணும் அவங்க?
ஃபஸ்ட்டு கண்ணு
கண்ணு எப்படி இருக்கணும்?
கண்ணு நல்லா இருக்கணும். கண்ணுல நல்லா கருப்பு இல்லாமல் நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணும். கண்ணு நல்லா இருக்கு. இதுல வேற
ஆமாம், பால் தோகை இருக்கணும்.
வால் தோகை நல்லா இருக்குங்களா?
ஆ பால் அப்படி நீட்டி இருக்கணும், அப்படி சுருட்டிக்கிட்டு மடக்கிக்கிட்டு இருக்கக்கூடாது.
ஓகே, தோகை இருக்குது.
ஆமாம், காலுகையும் சுத்தமாக இருக்கான்னு பார்க்கணும். இதை விட கலர் இந்த இந்த தலையில் இருக்கிற இந்த காதில் இருக்கிற கலர் இருக்கணும்.
ஓ, அதுதான் மக்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ண்ணே.
சிகப்பு கலர் கலந்துருச்சுன்னா அதுக்கு ரேட் வேற.
சந்தைக்கு வந்த சிறந்த ஆடுகள்ல ஒண்ணுண்ணா.
ஆமா ஆமா, புளியம்போர் ஆடு இந்த கலர் தான்.
இந்த ஆட்டோட விசேஷம் கலர், நீள உயரம் கம்பீரமா இருக்குல்ல.
ஆமா ஆமா, நீள உயரம் ஆமா, ரெண்டும் ஜனையாடு. இந்த 40 நாளையில ஈன்றும். அதை 20 ரூபா சொன்னாங்க, 17,300.
இந்த ஒரு ஆடு
ஆமா, ஒரு ஆடு. இது 11 ரூபா.
இவ்வளவு அமௌண்ட் போட்டு எடுக்கீங்களே, இவ்வளவு நாள்ல போட்ட அமௌண்ட் எடுக்கலாம்.
3 மாதம் தான், 2 ஊட்டி ஓடும்ல ஒவ்வொன்றும்.
ஆமா,
2 3வது மாதத்துல எடுத்துடலாம்ல. கிளையப்பட்டி.
நீங்க நினைச்ச மாதிரி அமைஞ்ச ஆடு,
ஆமா, நம்ம நினைச்ச மாதிரி இந்த கலரு இப்படிதான் வேணும்னா அதே வாங்கியாச்சு.
நல்ல சிறந்த ஆடுகள், ஜம்முன்னு இருக்கு இந்த ஆடு.
இல்லை, அது குட்டி கிடையாது, சென்னையாடு. எல்லாம் சேர்த்து மொத்தம் 70 கிட்ட ஆயிட்டு.
1 2 3 4 5 6.
7 உருப்படி. அந்தோனியார் கோயில் இருக்குல்ல புளியம்பட்டி, அந்த ஊர் பக்கம்.
அந்த 70,000 எப்படி சேர்த்தீங்க? ஆடு கிட்ட வித்து சேர்த்தீங்களா? எப்படி வச்சிருந்த ரூபா அது?
இல்லை இல்லை, கொஞ்சம் வாங்கி தான் வாங்கிட்டு வந்திருக்கு, கடன் தான் வாங்கிட்டு வந்திருக்கு.
கடனுக்கு தான் வாங்கிட்டு வந்துறீங்க.
ஆமா,
இந்த போட்ட 70,000 எவ்வளவு நாள்ல எடுக்கலாம்? என்ன இது?
வழக்கத்தை பொறுத்தா இருக்கு. நான் புதுசாக தான் பார்க்கோம்.
இப்படி இப்படி ஆடுகளா தான் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களா?
ஆமா, பெரிய ஆடு தான் நல்லது. குட்டியில வாங்கினோம்னா எப்படி இருக்குன்னு தெரியாது. இல்லை, அதிகம் தான் பொருளுக்கு தகுந்த மாதிரி நல்ல நல்ல மாதிரிக்கு நல்ல ரேட்டு. கொஞ்சம் சுமாரா இருக்கு, இதுக்கு சுமாரா இருக்கு.
பொருள் நல்லா இருக்குண்ணா. இது எல்லாமே கொடியாடு தான்.
ஆமா, எல்லாமே கொடியாடு. ஆமா, நல்லா இருக்கும்.
கொடியாடு ரகங்கள் எப்படி இருக்கும் வளர்ச்சி எல்லாம்?
வளர்ச்சி எல்லாமே நல்லா இருக்கும்.
ஆடு பார்க்க போறது யாரு? நீங்க பாப்பீங்களா இல்ல அம்மா அப்பா?
இல்லை, நம்ம தான் பார்க்கணும்.
வயசு என்னாச்சு?
நமக்கு 35 ஆகுது.
35ல ஆடு வளர்ப்புல இறங்கியாச்சா?
ஆமா, இல்லை ஏற்கனவே வீட்டில் கிடக்கு, தோட்டம் இருக்கு.
நிறைய தொழில்கள் இருக்கு.
சும்மா தான் தோட்டத்தில் விவசாயம் பார்த்துருக்கோம்.
ஓ, தோட்டம் இருக்குது.
அதனால இதையும் கொஞ்சம் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி.
எத்தனை ஏக்கர் இருக்கு அண்ணாச்சி?
தோட்டம் ஒரு 4 ஏக்கர் இருக்கு.
ஒரு இளைஞர் வச்சுக்கோங்களேன், இப்ப நிறைய செலவாகுது. அதுக்குள்ள சம்பளம் கிடைக்குமா? அவ்வளவு சம்பளம் கிடைக்குமா?
இல்லை, சம்பளம் கிடைக்கல.
மாசம் 30,000 40,000 வேணுமே.
தோட்டத்துல பிள்ளை இதெல்லாம் அறுத்து வேஸ்டா தான் போடுறோம். களைக்கொல்லி தான் அடிக்கும். 4 குட்டியை வாங்கி விட்டோம்னா அறுத்து போட்டுக்கலாம்.
எதுக்கு போதும் அண்ணாச்சி?
இது கறி கடைக்கு போகுது.
கறி கடைக்கு தான் போதும்.
ஆமாம்,
வளர்ப்புக்கு வித்தியாசமான கலர் இருக்கா? செவலை இருக்கு, வெள்ளை இருக்கு, கருப்பு இருக்கு. குட்டி நல்லா நாட்டுக்குடா.
இது 10,000 சொன்னாங்க, 8,000 ரூபா முடிஞ்சிச்சு.
8,000 ரூபாய்.
8,000 ரூபா.
ஓகே, எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
இது வாண்டர் போகுது. இது ஒரு 12 கிலோ இருக்கும்.
ஒரு கிலோ கறிலாம் எவ்வளவு அண்ணாச்சி உங்க ஏரியால?
800 ரூபா.
800 ரூபா வருதுண்ணே. கருத்துக்கடா, சுத்த கருத்துக்கடா.
ஆமா, 9500.
9500. எதுக்கானது? எதுவும் ஃபங்க்ஷனா?
ஆமா, கோயிலுக்கு தான்.
கோயிலா? கோயிலுக்கு.
வரத்து குறவு தான், கருத்த கடைக்கு வரத்து குறவு தான்.
கோயில் சீசன்ங்கிறனால கருத்துக்கடா டிமாண்ட் தான்.
டிமாண்ட் தான்.
10 கிலோ இருக்கும். 10 கிலோ 9000 ரூபா.
ரெண்டு பொடி குட்டி தான்.
என்ன காரணம் விற்க கொண்டு வந்துட்டீங்களா?
ரெண்டு குட்டிங்க வந்து <clears throat> ஒவ்வொரு ஆடு மூணு மூணு போட்டது.
போட்டிருக்கு.
ஒரு ஆடு வந்து 3 குட்டி போடுது.
3 குட்டி போட்டா நல்லது தானே?
நல்லதுதான், பால் கொடுக்கணும்ல ஆடு.
பால் இல்லையோ கொடியாடுகளுக்கு?
3 2 தான் கொடுக்கும். 3க்குங்கும் போது நம்ம தான் கொடுத்து பால் கொடுத்து வளர்க்கணும்.
எவ்வளவு நாள் இருக்கும் பிறந்து இது?
இது வந்து 10-20 நாள் இருக்கும்.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
ஆடு ஒரு 20 30 ஆடு, 30-40 ஆடு இருக்கும்.
40 ஆடு. யார் மேய்க்கிறது எல்லாம் நீங்க தான். ஒரு 30 தாயாடுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மாசத்துக்கு எவ்வளவு வருமானம் வரும் அண்ணாச்சி?
அவ்வளோலாம் சொல்ல முடியாது. திடீர்னு மண்டை கிண்டே போட்டுரும். உன் வருமானம் சொல்ல முடியாது.
எப்படி ஒரு 20 ரூபா ரேஞ்சில் வரும். ஒரு வருஷத்துக்கு ஒரு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா
அந்த அளவுக்குலாம் சொல்ல முடியாது. அந்த அளவுக்குலாம் சொல்ல முடியாது. திடீர்னு நஷ்டம் வரும். குட்டி திடீர்னு செத்து செத்து போயிடும். ஆடு ஏதாவது நோய் வந்தால் போயிடும். அதெல்லாம் சொல்ல முடியுமா? வருமானம் கிளீனாக சொல்ல முடியாது. நம்ம சம்பளம் கேட்டால் கிடைக்கும்.
சம்பளம் கிடைக்கும் கண்டிப்பா. இல்ல சிலர் 20 ஆடு தாயாடு வளர்த்தா போதும், மாசம் 15 ரூபா 20 ரூபா அந்த ரேஞ்சில் வந்துடும் அப்படிங்க.
அது வந்துடும். 5 ரூபா 10 ரூபாவோட வந்துடும், 20 ரூபாவோட வந்துடும். ஒரு நாளைக்கு 5 ரூபாவோட இல்லாமல் போயிடும். அது சொல்ல முடியாது. வளர்ப்புல
ஃபுல்லா மேய்ச்சல்ல தான் கொண்டு போவீங்களா? வீட்டுல
மேய்ச்சல் தான், ஃபுல்லாமே மேய்ச்சல் தான்.
மேய்ச்சல் தானே. கைத்தீவனம் ஏதாவது கொடுப்பீங்களா? கைத்தீவனம் ராத்திரி ஏதாவது சோளம் கொடுப்போம், அது கொடுப்போம்.
ராத்திரி ஏதாவது சோளம் எல்லாம் போடுவோம். மக்காச்சோளம், அரிசி, மக்காச்சோளம் பெரும்பாலும் மக்காச்சோளம் தான் போடுவோம்.
மக்கா அப்படி.
எங்கள் காட்டில் உள்ளது நாங்கள் போடுவோம். வாங்கலாம் மாட்டோம். வாங்கி அந்த அளவுக்குலாம் இது கிடையாது. எங்கள் காட்டில் விளையிறத நாங்கள் வச்சுப்போம். 10 மூடை 15 மூடை வச்சுப்போம்.
இது எவ்வளவு சொல்லுதீங்க? சொல்லுத விலை
இது நான் கிராக்கியாக இருந்தால் 1500 ரூபாய்க்கு போகும். ரெண்டு சேர்ந்து 3000 ரூபாய்க்கு போகும். கொஞ்சம் கிராக்கி கம்மினா 2 ரூபா 2000 ரூபாய்க்கு போகும்.
ரெண்டு சேர்த்து.
ஆமாம்,
அண்ணா இதுல இருந்து வரக்கூடிய குட்டிகள் 3 குட்டி போடுமா? சிலர் 3 குட்டி விரும்புவாங்க.
3 4 கூட போடும். ஒவ்வொரு ஆடும் 4 குட்டி கூட போடும்.
அப்படியா? கொடியாடு 4 வரைக்கும் போடுமா?
4 குட்டி போடும்.
உங்ககிட்ட போடுதோ?
4 குட்டி போடும். பெரும்பாலும் இப்போதைக்கு 3 3 குட்டி போடும். ஒவ்வொரு 4 போடும். சில முறை 2 2 தான் போடும். 2 போடுறது நல்லா இருக்கும் வளர்க்குறதுக்கு. 3 போட்டால் கொஞ்சம் சிரமம். நம்ம பால் கொடுத்துட்டு விளையாடணும்.
அது ஒரு தாயாடு 2 குட்டியா?
ஆமாண்ணே.
இது என்ன ரகங்கள் அண்ணாஜி?
இது என்ன கன்னியாடுண்ணே.
நிறைய பேர் கொடியாடு தான் வாங்குவாங்க, நீங்க கன்னியாடு வாங்கியிருக்கீங்க.
பார்த்தா நல்லா இருந்துச்சு வாங்கினோம்.
அப்படியா? எந்த ஊருக்கு அண்ணாஜி?
நாங்கள் மதுரை தானே.
மதுரை.
ஆமாண்ணே.
ஓகே, மதுரைனாலே பந்தய கடால வாங்குவாங்க.
அது இருக்குண்ணே, வீட்டில் கிடக்குண்ணே, ஒரு 10 கடை கிடக்குண்ணே. இது வந்து நாங்கள் 8 ரூபாய்க்கு கேட்டோம். அவங்க 15 ரூபா சொன்னாங்க.
ஒரு தாயாடு 2 குட்டி.
ஆமாம், 15 ரூபா சொன்னாங்க. 10 ரூபான்னு முடிச்சிட்டோம்.
10,000 ரூபா.
ஆமாம்.
வயசுல
வயசு 6 பல்லுண்ணே. நல்லா வளர்த்தோம்னா ஒரு 4 வருஷம் வளர்க்கலாம்.
2 கிடா குட்டி. எதுக்காக போகுது இது?
கோயிலுக்கு கோயிலுக்கு.
கோயிலுக்கு. இது ஒண்ணு வெள்ளையா இருக்க கோயிலுக்குன்னா
அது அமையல இன்னைக்கு எல்லாரும் ஒன்றும் அது பிரச்சனை இல்லை.
அது ஒண்ணு கலர் பிரச்சனை கிடையாது. இது
அவங்க 23 ரூபா சொன்னாங்க, நாங்கள் 21 ரூபாய்க்கு முடித்தோம்.
2 சேர்த்து 21. கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்? ஒரு 15 கிலோ இருக்காதா? ஒண்ணும் இல்லையா? 15 15 30 கிலோ வராதா?
வரும் வரும்.
நல்லா திறமையா தான் வாங்கியிருக்கேன். எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
நம்ம செம்புப்பிரி
என்னைக்கு கோயில் ஃபங்க்ஷனு?
நாளைக்கு.
விளாத்திக்குளம் பக்கம்.
ஆமா, அந்த குட்டி வந்து 2000 ரூபாண்ணே.
எந்த குட்டி?
இந்த குட்டி 2000 ரூபா.
கிடாவா பெட்டையா?
கிடா குட்டி.
கிடா குட்டி.
ஆ, மீதி ரெண்டும் 1200 1200.
ஓ, அந்த ரெண்டும் 1200.
ஆமா, இது வந்து அதே இது 1200.
இது 1200. 1200னா விலை குறவு மாதிரி இருக்கா இல்லையா?
ஆமா, அந்த ரெண்டுக்கு பால் கொடுக்கணும் குட்டிக்கு, இதுக்கு குலக்கடிக்கு.
பால் கொடுக்கணுமா இதுக்கெல்லாம்? இவ்வளவு பொடி குட்டியா வாங்கியிருக்கீங்களா? வளர்த்த அனுபவம் உண்டுங்களா?
இருக்கு இருக்கு, மாடு கிடக்குறேன், மாட்டு பாலுக்காண்டி வாங்கியிருக்கு.
இதெல்லாம் என்ன ரகங்கள் அடைஞ்ச குட்டியெல்லாம்?
இது வந்து எல்லாமே வேலையாடு.
வேலையாடு, கொடியாடு.
ஆமா,
நல்லா கால் போட்டு மேய்மா?
மேயக்கூடியதான்.
இதுதான் கொஞ்சம் நாட்டாடு குட்டி.
எப்படி சொல்றீங்க இது கொஞ்சம் கிராஸ்ன்னு சொல்லி?
இது ஆமா, அந்த பார்த்தா தெரியும் குட்டி. அது நெட்டு போக்கு இருக்கு பாத்தீங்களா?
ஓ கொஞ்சம், ஓ இது நீளம் இல்லை, அதுல நெட்டு இருக்கு.
இல்ல, அதனால தெரியும். இருக்கு நெட்டை வச்சுதான்.
ஓகே, இது கிடாக்குட்டி வாங்கக்கூடிய இது என்ன ரகசியம் என்ன?
ஆமா, இது வந்து இப்போ பொங்கல் வருது இல்ல, ஊர் பொங்கல் வருது, அதுக்காண்டி மாட்டுப்பாலுக்காண்டி போட்டு வச்சிருக்கோம்.
நீங்க விற்கும் போது இதோட ரேஞ்சு எவ்வளவு ரேஞ்சில் வரும்?
அது அப்பதான் தெரியும். ஒரு ஒரு
ஒரு கணிப்பு வரும். எப்படினாலும் ஒரு 5000 10,000 அந்த ரேஞ்சில் வந்துருமா? வந்துரும்.
10,000க்கு மேல வரும். 6 மாசம் ஒரு வருஷம் வளர்த்தா 10-12 ரூபா கிடைக்கும். போன வாரத்துக்கு இந்த வாரம் கொஞ்சம் பரவாயில்ல. போன வாரம் அதிகமா இருந்துச்சு, குட்டி வாரத்துக்கு கம்மி. இந்த வாரம் வந்து குட்டி அதிகமா வந்திருக்கு.
வரத்து அதிகம்,
ஆமா, எல்லாமே குட்டி தான் வந்திருக்கு இந்த வாட்டி.
நிறைய குட்டிகள்.
ஆமா, ஓகே, போய் பாருங்க.
குட்டி வாங்கணும்னு நம்ம வரலாம். போன
ஆமா, இந்த போன வாரத்தோட இந்த வாரம் குட்டி நிறைய வந்திருக்கு. எல்லாம் வளர்ப்பு குட்டி தான் வந்திருக்கு.
சந்தைக்கு வந்து சிறந்த ஆடுகள் எல்லாத்துக்குமே குட்டி இருக்கா?
ஆமா, ரெண்டு குட்டி, ஒரு ஆடுக்கு ரெண்டு குட்டி, ஒரு ஆடுக்கு ஒரு குட்டி.
எல்லாத்துக்கும் அப்படியா? எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்க?
இதுக்கு சாத்தூர் போகுது.
சாத்தூர்.
சாத்தூர்
உங்க ஏரியால உங்களுக்கு கன்னியாடுலாம் ஃபேமஸ்,
எங்களுக்கு போராடு தான் பிடிக்கும். எட்டாயிரத்தாடு.
அதான் வேணும். எவ்வளவு அண்ணாச்சி ஒரு தாயாடு ரெண்டு குட்டி எப்படி 15,000 விலை குறைவா கூடுதலா எப்படி தெரியுது?
அதாவது 15,000. இல்லை, வாங்கலாம்
வாங்கலாம். என்ன காரணம் போராடு வாங்குறீங்களா? போராடல நமக்கு நல்ல வளருமா?
வாங்கலாம். பருங்குட்டியை வாங்கிக்கணும்னு நல்லா வாங்கலாம்.
விவசாயி தானே நீங்க?
ஆமாம், பெத்திரெட்டு வெட்டி.
சாத்தூர்ல எந்த ஊர் கரெக்டா? பெத்திரெட்டு பெட்டி. மொத்தம் எவ்வளவு ஆச்சு எல்லாம் சேர்த்த அமௌண்ட்?
மொத்தம் வந்து 45,000.
45,000. 3 15 45.
ஆ.
கோயிலுக்கு வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாண்ணே, குறைக்கவே மாட்டேங்காங்க.
தூத்துக்குடி
எல்லாம் ரேட் அதிகமாக தான் இருக்குது.
ரேட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கு.
கருத்து கடாய்கள்ல ஏன் கோயில் சீசன் ஆரம்பிச்சிட்டோம்.
ஆமாம் ஆமாம், ஆரம்பிச்சிட்டு.
உங்க மதிப்பு இதுல எவ்வளவு
மதிப்பு 10 ரூபா தான் மதிப்பு. கூட தான் கொடுத்து வாங்கிட்டு போகிறோம்.
முடிஞ்சது? 12ஆ 13ஆ?
12.
12. கோயில் ஃபங்க்ஷனு
கோயில் அடுத்த வாரம்.
அடுத்த வாரமா? என்ன கோயில்?
கோயில் மாரியம்மன் கோயில்.
அண்ணா, இது அருப்புக்கோட்டை பக்கத்தில் கல்லூரி மம்மாட்டை வாங்கிட்டு போகிறோண்ணே.
ஓகே, எத்தனை எண்ணிக்கை இருக்கு?
6 எண்ணிக்கை இருக்குண்ணே.
6. எல்லாம் கிடா குட்டி தானா?
எல்லாமே கடா குட்டி.
எல்லாம் உட அடிச்சாச்சா அடிக்கலையா?
2 அடிக்காம இருக்கு, மிச்சம் 4 அடிச்சது.
எத்தனை எண்ணிக்கை வாங்கணும்னு வந்தீங்க? எத்தனை எண்ணிக்கை முடிஞ்சது?
பிடிக்கணும் 5 பிடிக்கணும்னு வந்தோம், 6 பிடிச்சிருக்கோம்.
கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் பிடிச்சிருக்கீங்க. ரேட்டெல்லாம் எப்படி விலை இன்னைக்கு?
ரேட்டு கொஞ்சம் கூடத்தானே. ஜோடி 18 ரூபா சொன்னாங்க. ஒரு 2 மட்டும் 8, 8,500.
8,500 ரூபா ரேஞ்சில் முடிஞ்சுனா.
ஆமாம் ஆமாம், மிச்சம் எல்லாமே ஒரு 8 ரூபா.
அருப்புக்கோட்டையிலிருந்து எட்டையாபுரம் வர என்ன காரணம்? அங்கே நிறைய சந்தைகள் உண்டுல உங்க ஏரியால.
இல்லை, அங்கே அருப்புக்கோட்டை சேர்ந்து நிறைய வர்றதில்லை.
அப்படியா? வரத்து குறவாயிட்டோம்.
ஆமாம், வரது குறைவா இருக்கு.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் இருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
இல்லை, இப்போ தான் வர்றோம், ஃபஸ்ட் டைம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம். கிடா குட்டியெல்லாம் வாங்கி வளர்ப்பீங்களா?
ஆமாம், தோட்டம் வசதி இருக்கு, பரவாயில்ல.
தோட்ட வசதியெல்லாம் இருக்குங்களா? எத்தனை குட்டி கிடக்கு அங்கே வீட்டில் எதுவும் கிடக்கா?
இல்லை, இப்போ கொடுத்தாச்சு, இப்போ மறுபடியும் பிடிக்கிறக்காண்டி வந்து.
கொடுத்தது எப்படி நல்ல லாபம் கிடைச்சா?
பாவம், பரவாயில்லண்ணே.
என்ன ரகங்கள் இதெல்லாம்?
எல்லாம் கொடியாட்டு கடாய் தான்.
குடியாடு. இது எத்தனை மாசம் இருக்கும் அண்ணாச்சி?
எல்லாம் ஒரு 5 மாதம், இது ரெண்டு ஒரு 6, 6.5 மாதம் இருக்கும்.
5 மாசம் 6 மாசம். என்ன காரணம் 3 மாசம் 2 மாசம் பிடிக்காம 5 மாசம் 6 மாசம் பிடிக்கீங்களா?
அது வளரக்கே லேட் ஆகுதுண்ணே. வளரக்கு லேட் ஆகுது, ஒப்பேறாது, வளராது.
ஓ, இதுதான் சரியா வரும்.
ஆமாம் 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 ஆமாம்.
5 மாசத்துக்கு மேல பிடிக்கணும்.
பரவாயில்லாம போட்டால் இது கை காசு கிடைக்கும். அதுனா கை காசு கூட கிடைக்காது.
இளைஞரா இருக்கீங்களா? எப்படி இந்த தொழில் வந்தீங்க? நிறைய கடை வைக்கலாம், அது வைக்கலாம், இது வைக்கலாம், திடீர்னு ஆடு வளர்ப்புல வந்திருக்கீங்களா?
அவன் சும்மா டைம் பாஸுக்கு வந்திருக்கான் தம்பி.
அப்படியா? நான் யாரு பாப்பா? உங்க அப்பா எல்லாம் பாத்துக்கிடுவாங்களா?
ஆ பாப்பா.
இது கோட்டூர் குருசாமி இருக்கும்.
அப்படியா? எத்தனை எண்ணிக்கை என்னாச்சு இதுல இருக்கு?
12 எண்ணிக்கை இருக்குங்க.
12 எண்ணிக்கை எல்லாம் இருக்கு. வளர்ப்புக்கா இருக்கு?
வளர்ப்புக்கு போதுங்க.
வளர்ப்பு தான் எல்லாம் கிடாய்கள்.
கிடாய்கள்.
இவ்வளவு பெருசா வாங்கியிருக்கீங்களா?
இது கொஞ்சம் குறிப்பிட்ட நாள் வைக்கிறதுக்காக.
எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க அண்ணாச்சி?
ஒரு 4 மாதம் வளர்ப்போம்.
4 மாசம். இன்னைக்கு விலை எவ்வளவு ரேட்டு?
இன்னைக்கு இது 22,000 வாங்கி போய் ஜோடி.
ஜோடி. இது எவ்வளவு ரேஞ்சில் வரும் நீங்க விற்கும் போதுல?
விற்கும் போதுன்னா ஒரு 20 ரூபா ரேஞ்சில் வரும்.
ஒரு குட்டி அந்த ரேஞ்சுக்கு வளர்க்கணும்.
ஆமாம், ஒரு 5 மாதம் வளர்ப்போம்.
எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன தீவனம் அண்ணாச்சி? நல்ல தீவனம் அந்த கிடா குட்டிகளுக்கு.
தீவனம் அகத்தி குழாய்.
தோட்ட வசதி எல்லாம் இருக்குங்களா? எத்தனை ஏக்கர்ல இருக்கு தோட்டம்லாம்?
அவங்களுக்கு நம்ம ஒரு 7-8 ஏக்கருக்கு மேலே.
அண்ணாச்சி எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
ஏன் மீட்டிக்கு
இது வளர்ப்புக்கா எதுக்கு போகுது எல்லாமே?
இது வளர்ப்புக்கு, அது ஃபங்க்ஷனுக்கு.
இது ரெண்டு வளர்ப்புக்கு.
ஆமாம்,
வளர்ப்புக்கு நான் எப்படி பிடிச்சிங்க?
ஏன்னா 23 ரூபா விலைக்கு சொன்னாங்க. நாங்கள் 21 ரூபான்னு இது வாங்கியிருக்கு. அது 27 ரூபா ஃபங்க்ஷனுக்கு.
ஃபங்க்ஷனுக்கா? ஃபங்க்ஷன்னா இது எவ்வளவு ஆச்சு? ரெண்டு சேர்த்து 20 கறி மதிப்பு எவ்வளவு இருக்கு இதுல?
7 அது ரெண்டும். அது 45 கிலோ மதிப்பு.
இது வளர்ப்புக்கு ஆகாதா?
வளர்ப்புக்கு ஆகும். நாங்கள் வெத்தாடு வாங்கியிருக்கோம் வீட்டுக்கு.
கறி கொழு கொழுன்னு இருக்கு. நாட்டாடு மாதிரி தெரியல, நாட்டாடு தானா?
நாட்டாடு இல்லை, இருசா இல்லை.
ஓ, இரு பிளாட்டு கொஞ்சம் கலப்பு.
ஆமாம்,
இது நல்ல கலரா இருக்குன்னது எப்படி?
நிறத்துக்காக வாங்கியிருக்கு ஆடு. வீட்டுக்கு வளர்ப்புக்கு நிறத்துக்காக வாங்கியிருக்கு.
வயசுலாம் எப்படி இது?
வயசு 2, ஒரு வயசு இருந்து இல்லாமல் 4 பல்லு கூட்ட குறாலு தான்.
ஒரு ஆள் தானே?
மாடு சென்னையாகி ஈன்ட்டு ஈன்ட்டு மறிய வித்துட்டாங்க. ஆட்டை மட்டும் வாங்கியிருக்கு.